தாக்குதலுக்குள்ளாகும் போது, when you are under attack, go to God. நீங்க போக வேண்டிய இடம் கர்த்தருடைய சமூகம். இருக்கீங்கன்னா ஒரு ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். 42, 43 ரெண்டுமே ஒரே சங்கீதம். 5, 11, 43, 5, மூன்று வசனங்களை நம்ம முன்பு படிச்சிருக்கோம், திரும்ப படிப்போம். அஞ்சாம் வசனத்தை பாருங்கள். Verse number 5 சொல்றார், why are you cast down, O my soul? Why are you disquieted within me? Hope in God, for I shall yet praise him for the help of his countenance. இங்கிலீஷ்ல படிக்கிறேன்னா அதுல ஒரு வித்தியாசத்தை பார்க்க. His countenance, அவருடைய முகப்பிரகாசத்தின் கீழ் நான் வருகிறேன். ஓகே, அஞ்சாம் வசனம், அஞ்சாம் வசனம் அஞ்சு தான் படிச்சோமோ? 11ஆம் வசனம், சாரி, 11வது வசனம். Why are you, same வசனம், cast down, O my soul, why are you disquieted within me? Hope in God, for I shall yet praise him, the help of, முதல் வசனத்துல his countenance சொல்லிச்சு, இப்ப சொல்றது my countenance. முதல்ல சொல்றாரு அவருடைய முகப்பிரகாசம், இப்ப சொல்றாரு என்னுடைய முகப்பிரகாசம். 43:5 படிச்சிடுறேன். 43:5. Why are you cast down, O my soul? ஒரே வார்த்தை தான் சொல்றார் திரும்ப திரும்ப. Why are you disquieted within me? Hope in God, for I shall yet praise him, the help of his countenance சொல்ல my countenance. நான் அதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, நான் தாக்குதல் இருக்கும்போது, நான் கஷ்டப்படும் போது சொல்றாரு, நான் உங்க முகப்பிரகாசத்தின் கீழே வரேன்றார். முதல்ல நான் அங்க வந்தானா அதுக்கப்புறம் என் முகப்பிரகாசம் நல்லா ஆயிரும். புரியல உங்களுக்கு? ரொம்ப ஆழமான விஷயத்த சொல்லியிருக்கானா, நீங்க லேசா எடுத்துக்கிட்டீங்க. ஏன் காலையில சிலர் மூஞ்சியெல்லாம் கோணையா இருக்கு அப்படின்னு உங்களை சொல்லல. வருத்தம், தாக்குதல், கஷ்டம். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கிறிஸ்துமஸ் எல்லாரும் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, வீட்டுக்குள்ள கலகலன்னு இருக்கும். ஆனால் நீங்க ஏதோ மன கஷ்டத்துல இருக்கீங்க வைங்களேன், என்னதான் நீங்க ஃபேர் அண்ட் லவ்லி போட்டாலும் மூஞ்சி காமிச்சிரும். ஆமாவா இல்லையா? நிஜமா ஒரு கஷ்டத்துல இருக்கீங்க வைங்களேன், உங்க பக்கத்துல எல்லாரும் கொண்டாடி கேக் சாப்பிட்டு வெட்டிக்கிட்டு ஜாலியா இருப்பாங்க. ஆனா உன் மூஞ்சில அந்த சோகம் நல்லா தெரியும், அது மூஞ்சி நல்லா காமிச்சிரும். தாவீது அப்சலோமினால் துரத்தப்பட்டு ஷிமேயு தூஷிக்கிறான், கள்ள மண்ண வாரி எறிகிறான். உன் தேவன் எங்க, உன்ன மாதிரி பொல்லாதவன்லாம் இல்லைன்னு தாவீதை கேவலமா பேசுறான். சாத்தானுடைய தந்திரமே என்ன தெரியுமா? உங்களை கேவலமா காட்டுவான். அப்படிப்பட்ட நேரத்துல நீங்க போக வேண்டிய இடம், ஒரு மானானது நீரோடுகளை வாஞ்சித்து கதறுவது போல நான் தேடப்போவது மனுஷனை அல்ல, என் நீர் தடாகங்களை நான் தேடுகிறேன்.
தாவீது உங்களுக்கு தெரியும், தாவீது கிண்ணறத்தை வாசித்து, ஆமென், ஆடுகளை மேய்க்கும் காலத்தில் ஸ்கில்ஃபுல்லா பிளே பண்ணுவானாம். அவ்வளோ திறனோடு வாசிப்பானாம். பாடுறதுலையும் வாசிக்கிறதுலும் ஒரு திறன் இருக்குங்க. அதுல தாவீது ரொம்ப திறன் பெற்றவரா இருந்ததுனால அவன் வாசிக்கிற சத்தத்தை கேட்டவர்கள் யாரோ போய் அரண்மனையில சொல்லியிருக்காங்க, நம்ம ராஜாவுனுடைய டிப்ரெஷனே போகணும்னா அந்த ஆடு மேய்க்கிற பையன் இருக்கான் பாருங்க, அவங்க வந்து வாசித்தா சரியாயிடும் என்று சொல்லும் அளவிற்கு திறனோடு வாசிக்கிறவனாய் இருந்தான். ஆமென். அதனால் இப்ப துரத்தப்பட்டு அரண்மனையை இழந்து, குடும்பத்தை இழந்து, யூதிய வனாந்தரத்தில் கஷ்டப்படும் காலத்தில், மகன் சிங்காசனத்தை எடுத்து கேவலப்படுத்தும் நேரத்தில் எங்கே போவோம் என்று தெரியாமல் தவித்த தாவீது எழுதின சங்கீதத்தின் ஆழத்தை நீங்க புரிஞ்சுக்கலாம். When I am attacked, when I am under attack, when I am chased, என் ஆத்துமா எனக்கு பல விஷயத்தை சொல்லி என் உணர்வுகள் ஹையா இருக்கும்போது நான் வேற எங்கேயும் போக மாட்டேன், நான் ஒரு இடத்துக்கு தான் போவேன். அவர் சொல்றாரு ரெண்டாம் வசனத்துல 42ல, நான் தேவாலயத்தை விரும்புகிறேன், ஆனா அங்கே என்னால் இப்ப போக முடியாது. நீங்க தேவாலயத்துக்கு கூட வர முடியாத அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் போதும் நீங்க தேவாலயத்துல மட்டுமல்லங்க பிரசனம், நீங்க இருக்கிற இடத்திலேயே தேவனை தேடுகிற பிரசன்னத்தை நீங்க நாடுவீங்கன்னா அங்கே கர்த்தர் உங்களை சந்திப்பார். ஒரு மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மை வாஞ்சிக்கிறது. ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. சில நேரம் நான் ரொம்ப ரொம்ப ஒரு கலக்கம் ஏதோ ஒன்று இருக்கும் பாருங்க. அன்னைக்கு என்கிட்ட ஜெபிக்க வர நிறைய பேர், என்னையா டயர்டா இருக்கீங்களா அப்படின்னு. டயர்டெல்லாம் இல்லை, உள்ள நல்லா இல்லை என்ற முகம் எடுத்து காட்டக்கூடிய நிலைமை பார்த்திருக்கிறோம். We are humans, we have emotions. நம் மனிதர்கள், நமக்கு ஆத்துமா இருக்கு, உணர்வுகள் இருக்கு. ஆனா தாக்கப்படும் நேரத்தில், மனம் சோர்ந்து போகும் நேரத்தில், உள்ளம் உடைக்கப்படும் நேரத்தில் நீங்க போக வேண்டிய ஒரே இடம் கர்த்தருடைய திரு சன்னிதானம். அங்கே போய் நிற்பீர்களானால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் சொல்றார், நான் ஜெருசலேமில் இருக்கும்போது நான் கர்த்தருடைய வீட்டுக்கு போவேன். இப்பொழுது என் குடும்பத்தை இழந்திருக்கிறேன், என் சிங்காசனத்தை இழந்திருக்கிறேன். அதை கூட கவலைப்படல தாவீது. தன் சங்கீதத்தில் தேவாலயம் போக முடியலையே என்ற ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறான். எத்தனை பேர் இன்னைக்கு அப்படி இருக்கீங்க? ஒரு யாரா இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க தேவனுடைய பிரசன்னத்தில் தனியாக இருந்தாலும் நீங்கள் அவருடைய சமூகத்தில் சென்று பாடலோடு, மீண்டும் உங்க மியூசிக்கோடு. எத்தனை பேர் தெரியும், தேவனுடைய சமூகத்தில் பிரசன்னத்தில் பிரவேசிப்பதற்கு முறுமுறுப்பு செல்லாது. உங்க உணர்வு பேசும் பரிதாபங்கள் உங்களை தேவனுடைய பிரசன்னத்துக்குள் கொண்டு போகாது.
நீங்கள் என் ஆத்துமாவே ஏன் கலங்குகிறாய், ஏன் பிறந்தாய் மகனே, அது உங்களை சேர்க்காது. மாறாக உங்களை எது தெரியுமா, தேவ பிரசன்னத்தில் எங்கிருந்தாலும் யூதிய வனாந்தரத்திலும் சேர்க்கும். அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிராகாரங்களில் புகழ்ச்சியோடும் நன்றி செலுத்துதலோடும் நீங்கள் வருவீர்களானால் நீங்கள் தேவ பிரசன்னத்தில் பிரவேசிக்கிறீர்கள். மன கஷ்டத்தின் நடுவுல தேவ பிரசன்னத்தை உணரணும்னா கம்ப்ளைண்ட் ஆஃப் பண்ணிட்டு துதிய கையில எடுங்க, நீங்க தேவ சமூகத்தில் வருகிறீர்கள். ஒரு ஆமேன் சொல்ல மாட்டீங்களா? 3 முறை சொல்லுவேன். கஷ்டத்தில் இருக்கிறவங்களா ஒரு ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். பரவாயில்ல சொல்ல, ஆமேன் சொல்லுங்களேன். கஷ்டத்துல இருக்கீங்களா? ஒண்ணு சொல்லுங்களேன், நன்றி இயேசுவே, நன்றி பிதாவே, இயேசுவே உமக்கு நன்றி, என்னாலும் உம்மை நான் துதிப்பேன். அப்படி ஒரு 4 வார்த்தை எடுத்து சொல்ல தொடங்குங்க. ஒரு சீடிய போடுங்க, ஆராதனை பண்ணுங்க. உங்களை தாக்குறவனை திரும்ப தாக்குங்க. சிலர் சோர்வுல இறங்கிட்டு அதுல இருந்து வெளியே வர்றதே கிடையாதுங்க. அப்படியே உட்கார்ந்து யோசித்து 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 சாம்பல்ல போய் சாம்பலாவே மாறி விடுகிறீர்கள். சாம்பல் இருக்கீங்களோ, தூசியில் இருக்கீங்களோ, தூசியை தட்டிட்டு கிண்ணறத்தை கொஞ்சம் கையில எடுங்களேன். மான்களேன்னு உங்களை கூப்பிடு, ஆமேன்னு சொல்ல. மான்களே, நீ துரத்தப்படும் போது, நீ கஷ்டப்படும் போது, உன் உள்ளம் உடையும் போது நீ தேட வேண்டியது எங்கங்க? மான்கள் துரத்தப்படும் போது அது முதலில் துரத்தப்பட்ட பின்னாடி தேடுகிற முதல் விஷயம் நீர் தடாகத்தை தேடுகிறது. எத்தனை பேர் தண்ணீர் அண்டை வருவீர்கள்? தேவ பிரசன்னத்தை தேடுவீர்கள். அங்க வந்தீங்கன்னா ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? இப்படி வச்சுக்கலாமா? எழுந்து கூட நிக்க பலனில்லாதவர்களுக்கு உள்ளம் சோர்ந்து போகும்போது உங்க வீட்டுல இருக்கிற டிவிலையோ டேப் ரெக்கார்ட்லயோ ஒரு மியூசிக், நல்ல ஒரு ஆராதனை பாடலை போட்டு ஒரு அரை மணி நேரம் திருப்பி அடிக்க மாட்டீங்க. அப்படியே உட்காந்து அடுத்த வாரம் பாஸ்டர் என் தலை மேல கையை வச்சு நீங்க திரும்பி அடிக்கணும். பாடலால், ஆராதனையால, வார்த்தையால. ரொம்ப நாளெல்லாம் சோர்வுக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாதுங்க. ஏன்னா உங்க ஆத்துமா உங்களை விட ரொம்ப, உங்க ஆவியை விட ரொம்ப சீனியர். அது பொறப்பிலிருந்தே அப்படி இருக்கு. அதை மாத்தி அமைக்கணும்னா நீங்க திரும்ப அடிக்கணும், நீங்க ஆராதிக்கணும், வார்த்தைக்கு வரணும். நீங்க நீர்த்தடாகங்கள் கிட்ட வந்து உங்க துரத்துதலுக்கு பின்னாடி எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குங்க. இந்த உலகத்துல உனக்கு துயரம் உண்டு, ஆனா நீ போக வேண்டிய இடம் எங்கங்க? நீர் தடாகம். அங்க வந்து நீங்க தண்ணியை குடிக்கணுங்க. அங்க வந்து பிரசன்னத்தில் நிற்கும் போது கர்த்தர் உங்கள் உள்ளத்தை தேற்றி திரும்ப நீங்கள் தேவாலயத்துக்கு வருவீர்கள். இந்த சொல்ற வார்த்தைக்குள்ளாமே கர்த்தர் உங்களை கைவிடவே மாட்டாருங்க. திரும்ப உங்க சிங்காசனத்தை தருவாருங்க. உங்க அப்சலோம தொங்க விடுவாருங்க. கர்த்தர் உங்களை ஜெயமா நடத்துவாருங்க. இதெல்லாம் ஒரு முடிவே கிடையாதுங்க. உங்க ஆத்துமா உனக்கு பல விஷயத்தை சொல்லும் போது ஆத்துமாவை ஆஃப் பண்ணிட்டு ஆவிக்கு இடம் கொடுங்க. வெற்றி நிச்சயம், விடுதலை சத்தியம், கர்த்தரனை நடத்துவார்னு சொல்றவங்க மட்டும் கையை தட்டி நல்ல ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா, ஆமென். தேவ பிரசன்னத்தால நிறைஞ்சிருங்க.
பக்க சொல்லுங்க, தாக்கப்படுகிறியா? கொஞ்சம் தண்ணிய குடி. நான் சொல்றேன்னு வாட்டர் பாட்டில கொஞ்சம் குடிச்சுக்கோங்க, பரவாயில்ல. அதை விட முக்கியமா தேவனுடைய சமூகம். தாவீதின் வாழ்க்கை ரொம்ப அவ்வளவுதாங்க. எல்லா தாக்குதலுக்கு பின்னாடி அவன் எங்க தெரியுமா போய் நிப்பான்? கர்த்தருடைய சமூகம். நீரே என் தஞ்சம், நீரே என் அடைக்கலம், நீரே என் கோட்டை, நீரே எனக்கு எல்லாமா இருக்கிறீர். இன்னைக்கு காலையில எத்தனை பேர் கஷ்டத்தோடு வந்திருக்கீங்க? ஒரு சேட் மெமரி, சில நடந்த விஷயங்களின் வேதனைகள். இன்னைக்கு நீங்க தாக்கப்படுகிறீங்க, துரத்தப்படுறீங்க. Get a cool drink of water. ஒரு நல்ல நீர் தடாகத்துக்கு வந்திருக்கீங்க. மான் திரும்பி பார்க்கறது, அப்பா கொஞ்சம் துன்பம் ஓஞ்சிருக்கு, நான் ஓடி வந்தேன், களைச்சு போயிருக்கேன், நான் எப்படி சொல்றேன், நான் பேண்ட் பண்ணுகிறேன், இந்த நாய் ஓடி வந்தா ஆன்ற மாதிரி நான் வந்திருக்கேன். பட் now இதுலேருந்து இன்னும் நான் வாழணும்னா எனக்கு ஒன்னே ஒன்று தான் தேவை, கொஞ்சம் குளிர்ந்த பானம் எனக்கு தேவை. I need some cold drinking water. எத்தனை பேர் குடிப்பீங்க? குடிக்கணும். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? அந்த பிரசன்னத்தில் வந்து நிற்கும் போது கர்த்தர் உங்களை வெற்றியாய் நடத்துவார்.